இந்த நிகழ்ச்சி அமேசிங் ஃபேக்ட்ஸ் ஊழியத்தின் நண்பர்களால் உங்களிடம் கொண்டு வரப்பட்டிருக்கிறது.
நீர்மூழ்கிய கப்பல்கள் மற்றும் நீர்மூழ்கிய ஏவுகணைகள் இன்றைய நவீன பொறியியல் அதிசயங்கள். மூன்று படுக்கை அறைகள் கொண்ட வீட்டின் இடத்தை நூற்றி நாற்பது பேர் கொண்ட குழுவினர் பகிர்ந்து கொள்ளும் இறுக்கம் நிறைந்த தன்னிறைவான நகரத்திற்கு சமமான அதிசயங்கள். ஒரு நீர்மூழ்கி கப்பல் தொன்னூறு நாட்கள் வரை நீருக்கடியில் மூழ்கியிருக்க முடியும். அந்நாட்களில் குடும்பத்துடன் கொஞ்சம் தொடர்பு இருக்கும். அழுத்தத்துடன் அணு ஆயுதங்களை ஏவுவதற்கு தயாராக இருக்கும். மிகவும் அழுத்தம் நிறைந்த பணிகளில் இந்த இராணுவமும் ஒன்று. இந்த கடற்படையாளர்களுக்கு ஈடு செய்ய சிறந்த சமையல்காரர்களுக்கான பயிற்சியும் அளிக்கப்படுகிறது. உணவு என்பது பிரதான விலா எலும்பு போன்றது. வறுத்த காளான்கள், வேக வைத்த உருளைக்கிழங்கு, மிருதுவான ரொட்டி, சுவையான சாக்லேட் கேக். ஒரு இராணுவம் அதன் வயிற்றில் பயணிக்கிறது என்று சொல்வார்கள். அதனால்தான் இராணுவ வீரர்கள் சாப்பிடுவதற்கு மதிப்பீடு கொடுத்து இராணுவம் மில்லியன் கணக்கானவற்றை செலவிடுகிறது. இப்படியாக நம் ஆண்டவர் ஏன் நம்முடைய வீரர்களை போஷிப்பதற்கு பொருட்படுத்தவில்லை என்று பல கிறிஸ்தவர்கள் நினைக்கிறார்கள். புசித்தாலும் குடித்தாலும் எதை செய்தாலும் எல்லாவற்றையும் தேவனுடைய மகிமைக்கென்று செய்யுங்கள் என்று வேதம் போதிக்கிறது. நம்முடைய சரீரம் தேவனுடைய ஆலயமாக இருக்கிறது. ஆகையால் அதை நாம் ஜீவனுள்ள பலியாக அவருக்கு ஒப்புக் கொடுக்க வேண்டும். மேலும் குறிப்பாக நாம் அவருடைய இராணுவ வீரர்கள் என்பதால் பெருந்தீனத்தால் அதை துஷ்பிரயோகம் செய்யக்கூடாது. ஆரோக்கியமான அற்புதமான சுகாதார உடல் நலம் கொண்ட உண்மைகளை இன்று வெளிக்கொண்டு வர இருப்பதால் இந்த நிகழ்ச்சியில் என்னுடன் இணையுங்கள். நண்பர்களே, விசுவாச நிகழ்ச்சியின் அஸ்திவாரங்களுக்கு வரவேற்கிறோம். உங்கள் ஒவ்வொருவரையும் இங்கு பார்ப்பதில் மகிழ்ச்சி. சீர்திருத்தம் தொடர வேண்டும். ஆகையால் கிறிஸ்தவ உலகம் உண்மையில் கேட்க வேண்டிய சில செய்திகள் என்ன என்பது குறித்து நாங்கள் பேசிக் கொண்டிருக்கிறோம். நீங்கள் அதை கவனமாக கேளுங்கள். ஆனால் நான் எப்போதும் ஒரு அற்புதமான சத்தியத்துடன் தொடங்க ஆசைப்படுகிறேன். எனக்கு நினைவில் வைத்துக் கொள்ள முடியாத நிறைய விவரங்களை நான் எழுதி வைத்திருக்கிறேன். அமெரிக்கர்களால் பயன்படுத்தப்படும் மிக சக்தி வாய்ந்த அருமையான கருவி கணினி. இதை பிக் ப்ளூ என்பார்கள். இது ஐ பி எம் இன் உருவாக்கம். இன்று அது இல்லை. இப்போது அது சீனாவில் இருக்கிறது. இது சீனாவின் வூக்சியில் உள்ள தேசிய சூப்பர் கம்ப்யூட்டிங் மையத்தில் நிறுவப்பட்ட தொன்னூற்றி மூன்று பெட்டாஃபிளாப் தைஹூ ஏரியின் தெய்வீக ஒளி சக்தி. நான் அந்த வூக்சிக்கு சென்றிருந்தேன். அது உள்நாட்டில் தயாரிக்கப்பட்ட பத்து புள்ளி ஐந்து மில்லியன் செயலி கருவிகளை கொண்ட ஒரு கணினி. கணினிகளில் இரண்டு வைத்திருக்கலாம். உயர்ந்தபட்சம் ஒரு கணினி வினாடிக்கு தொன்னூற்றி மூன்று ட்ரில்லியன், அதாவது பதினாறாயிரம் கோடி கோடி கணக்கீடுகளை செய்ய முடியும். அது ஒரு முழு அறைக்கான அருமையான செயலி, காற்று சீரமைப்பின் தந்தி வடங்களுடன். இன்னும் சொல்லப்போனால் இது ஒரு மனித மூளை ஒரு நொடியில் செயலாக்கக்கூடியவற்றில் பூஜ்ஜியம் புள்ளி நான்கு சதவிகிதம் செயலாற்றும் ஒரு வினாடியில். அதாவது இந்த அருமையான கணினி ஒரு சுட்டி மூளையை விட புத்திசாலி. நாம் பிரமிக்கத்தக்க அதிசயமாய் உண்டாக்கப்பட்டிருக்கிறோம் என்று வேதம் சொல்கிறது. உங்கள் மூளையில் இரண்டரை பவுண்ட் மின் வேதியியல் கணினி இருக்கிறது, உங்களுக்கு தெரியுமா? அது பில்லியன் கணக்கான நியூரானால் நிரம்பியிருக்கிறது. மேலும் நியூரான்களுக்குள் இந்த டெட்ரைட்டுகளும் இருப்பதை அவர்கள் இப்போது கண்டுபிடித்திருக்கிறார்கள். அவைகள் ஒன்றோடொன்று இணைக்கும் கம்பி வடங்கள்.
ஆனால் நியூரான்களுக்குள் சூப்பர் மைக்ரோஸ்கோபிக் கம்பி வடங்களாக இருக்கும் இந்த சிறிய டென்ட்ரைட்டுகள் உண்மையில் நம் ஒவ்வொருவருக்குள்ளும் இருப்பதினால் நாமே ஒரு கணினி என்பதை விஞ்ஞானிகள் கண்டுபிடித்திருக்கிறார்கள். எனவே மனித மூளையின் கணினி திறனை பற்றி அவர்கள் வைத்திருந்த புள்ளி விவரங்கள் நம்மை மிகவும் மலைக்க வைக்கிறது. அவர்கள் நினைத்ததை விட இது மிக அதிகம் என்பதை கண்டுபிடித்தது அர்த்தமுள்ளது. ஏனென்றால் நாம் நித்தியத்திற்கானதை கற்றுக்கொள்ளப் போகிறோம். பரிணாம வளர்ச்சியை என்னால் ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள முடியாது. அது ஒரு காரணம். வாழ்க்கையில் எழுபது சதவீதத்தை கூட பயன்படுத்த முடியாத மூளையை ஏன் ஆண்டவர் சிருஷ்டிக்க வேண்டும்? இவ்வளவு கூடுதல் திறனுடன் நீங்கள் ஏன் சிருஷ்டிக்கப்பட வேண்டும்? ஆண்டவர் திறனுடன் நம்மை உண்டாக்கி இருக்கிறார் என்று நினைக்கிறேன். இன்றைய இரவு நமது செய்தி சொஸ்தமாக்குதல், குணப்படுத்துதல், ஆரோக்கியம், பரிசுத்தம் குறித்து பேசப் போகிறோம். நம் பாடத்தை பார்ப்போம். இது பல விஷயங்களை வெளிப்படுத்தப் போகிறது. முதல் கேள்வி, தேவன் ஏன் நம் சரீர ஆரோக்கியத்தில் அக்கறை உள்ளவராக இருக்க வேண்டும்? ஏனெனில் முதலாவது அவர் உங்களை நேசிக்கிறார். மத்தேயு நான்கு இருபத்தி மூன்றில் பாருங்கள். இயேசுவின் ஊழியம் எப்படிப்பட்டதாக இருந்தது? இயேசு கலிலேயா எங்கும் சுற்றித் திரிந்து அவர்களுடைய ஜெப ஆலயங்களில் உபதேசித்து ராஜ்யத்தின் சுவிசேஷத்தை பிரசங்கித்து ஜனங்களுக்கு உண்டாயிருந்த சகல வியாதிகளையும் சகல நோய்களையும் நீக்கி சுஸ்தமாக்கினார். இயேசு சோதிப்பதைப் போலவே சுகப்படுத்துவதிலும் அதிக நேரத்தை செலவிட்டார். நாம் நலமாக இருக்க வேண்டும் என்று விரும்புகிறார். ஆதியில் மனிதனை ஆரோக்கியமாகத்தான் சிருஷ்டித்தார். நமக்கு ஜீவன் உண்டாயிருக்க வேண்டும் என்று விரும்புகிறார். நீங்கள் மூன்றாம் யோவான் இரண்டாவது வசனத்தில், பிரியமானவனே, உன் ஆத்துமா வாழ்கிறது போல நீ எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமாயிருக்க வேண்டுகிறேன் என்று சொல்வதை பார்க்கலாம். ஆண்டவருக்கு சரீர செழிப்பானது முக்கியமானதாக இருக்கிறது. அவர் சொல்கிறார், உன் ஆத்துமா வாழ்கிறது போல. அது ஏன் அவ்வளவு முக்கியம்? ஏனெனில் ஏன் அது அவ்வளவு முக்கியம்? ஏனெனில் ஆண்டவர் உங்களை மூளை வழியாக தொடர்பு கொள்கிறார். உங்கள் மூளை உங்கள் சரீரத்துக்கும் தேவனுக்கும் இடையிலான ஒரு பாலம். அவர் உங்களை கால் விரல்கள் வழியாகவோ முழங்கால் வழியாகவோ தொடர்பு கொள்ள மாட்டார். அவர் உங்கள் வயிற்றின் மூலம் உங்களிடம் பேசுகிறார் என்று நீங்கள் நினைக்கலாம். தேவன் உங்கள் தலையின் மூலம் உங்களோடு பேசுகிறார். உங்கள் தலை என்பது ஒருவித ஆவிக்குரிய உறுப்புகளின் சேர்க்கை. எண்ணங்கள் சரீர ரீதியானவையா என்று அவைகளுக்கு இன்னும் தெரியாது. இப்போது நடக்கும் எல்லா விஷயங்களையும் கவனியுங்கள். இப்போதே இதே அறையில் உங்கள் மனதிலும் என்னுடையதிலும் நான் உங்களுடன் பேசிக் கொண்டிருக்கிறேன். சிலர் உங்களில் கொட்டாவி விடுவதையும் நான் பார்த்துக் கொண்டிருக்கிறேன். உன்னிப்பாக பார்க்கிறேன். இதையெல்லாம் என்னால் பார்க்க முடிகிறது. அடுத்து நான் என்ன சொல்ல வேண்டும் என்று யோசித்துக் கொண்டிருக்கிறேன். என் மனதில் ஆயிரக்கணக்கான விஷயங்கள் ஓடிக்கொண்டிருக்கிறது. அவைகள் நிலையானவைகளா? பரிசுத்த ஆவி உங்களை உற்சாகப்படுத்தும் போது அது ஒரு கணினி செயல்முறையா, இல்லை வெளியிலிருந்து ஏதாவது செயல்படுத்துகிறதா? ஆனால் உங்கள் மூளையும் ஒரு உறுப்பு.
அது இரத்தத்தால் போஷிக்கப்படுகிறது. அது சுவாரஸ்யமானது. அது ஒரு மையமாக செயல்படுகிறது. உங்கள் சரீரத்தில் உள்ள அனைத்து நரம்புகளும் உங்கள் மூளையில் தான் முடிவடைகின்றன. ஆனால் உங்கள் மூளை அதை உணர்வதில்லை. உங்கள் சரீரத்தை நீங்கள் கவனித்துக் கொண்டால், உங்கள் மனம் தெளிவாக இருந்தால் நீங்கள் ஆண்டவருக்கு சாட்சியாக இருப்பது எளிது. நீங்கள் நன்றாக இருப்பதை உணர்கிறீர்கள் என்றால் அது உங்களை ஒரு சிறந்த சாட்சியாக மாற்றும். உங்கள் தலை தெளிவாக இருந்தால் நீங்கள் ஆவிக்குரிய விஷயங்களை நன்றாக புரிந்து கொள்வீர்கள். கிறிஸ்துவ வாழ்க்கை வாழ்வதற்கு உங்கள் மனம் தெளிவாக இருந்தால் தேவனின் சித்தத்தை புரிந்து கொள்வது உங்களுக்கு எளிது. ஆனால் பிசாசு ஜனங்களின் மனதை மூடி மறைக்க மற்றும் அவர்களை நோய்வாய்ப்படுத்த முயற்சிக்க அதிக நேரம் வேலை செய்து கொண்டிருக்கிறான். இதனால் விரும்பும் விதத்தில் தங்களின் ஒளியை பிரகாசிக்க செய்ய ஒவ்வொருவரும் முடியாமல் இருக்கிறார்கள். நாம் ஆசீர்வாதமான வாழ்க்கை வாழ வேண்டும் என்று அவர் விரும்புகிறார். அதுதான் நம்முடைய அடுத்த வசனம், யோவான் பத்தாம் அதிகாரம் பத்தாம் வசனம். நானோ அவைகளுக்கு ஜீவன் உண்டாயிருக்கவும் அது பரிபூரணப்படவும் வந்தேன் என்கிறார். இந்த சகோதரனின் படத்தை நான் விரும்புகிறேன். இவருடைய பெயர் பனானா ஜாக். இவர் பனிச்சறுக்கு விளையாடுகிறார், வெறுங்காலுடன் விளையாடுகிறார். அவருக்கு வயது தொண்ணூறு ஆகிறது. அவர் பற்களில் கயிற்றை பிடித்திருப்பதால் பொய்ப்பற்களை வைத்திருக்கவில்லை என்று நான் நினைக்கிறேன். சில அற்புதமான உண்மைகளை உங்களுக்கு விளக்க விரும்புகிறேன். ஜென்னட் மற்றும் ஆலன் மரி குறித்து நான் இரண்டாயிரத்தி பதினான்கில் திரும்பவும் படித்துக் கொண்டிருந்தேன். ஆம், வரலாற்றில் யாருமே முறியடிக்க முடியாத சாதனையை அடுத்தடுத்து தொடர்ச்சியாக மாரத்தான்களில் ஓடிச் சென்று சாதனை படைத்தவர்கள். ஜனவரி ஒன்று இரண்டாயிரத்தி பதிமூன்று தொடங்கி ஆண்டு முழுவதும் அவர்கள் மராத்தான் ஓடினார்கள். அதுவும் எப்படி ஆஸ்திரேலியா மற்றும் டான்சானியாவை சுற்றி முன்னூற்றி அறுபத்தி ஆறு முறை ஓடியிருக்கிறார்கள். எவ்வளவு தூரம்? முன்னூற்றி அறுபத்தி ஆறு முறை ஓடியிருக்கிறார்கள். ஒரு நல்ல நடவடிக்கைக்கு கூடுதலாக ஓடியிருக்கிறார்கள். ஒவ்வொரு நாளும் மாரத்தான் இருபத்தி ஆறு புள்ளி இரண்டு மைல்கள் ஓடுவார்கள். அந்த பெண்மணிக்கு அறுபத்தி மூன்று வயது, அவருக்கு அறுபத்தி எட்டு வயது. மேலும் அவர்கள் பத்தாயிரம் வாழைப்பழங்கள், ஆயிரக்கணக்கான வெண்ணெய், மிருதுவான ரொட்டிகளை தான் சாப்பிட்டிருக்கிறார்கள். அவர் இருவரும் சைவ உணவுக்காரர்கள், சைவ உணவு உண்பவர்கள். இப்படி உண்பதற்கான காரணம் சைவ உணவை ஊக்குவிப்பதற்கே. ஏனென்றால் புற்றுநோயிலிருந்து மீள்வதற்கு பெரும்பாலும் உதவியாக இது இருக்கும் என்று அவர்கள் நம்பினார்கள். நண்பர்களே, இருந்த போதிலும் நீங்கள் சில இறைச்சி மற்றும் பால் தொழில் வணிகர்களிடமிருந்து என்ன கேட்டாலும் சைவ உணவுதான் நிச்சயம் மக்களுக்கு ஆரோக்கியமானது என்பார்கள். அது மட்டும் அல்லாமல் பெரிய நோய்கள் எதுவும் வராது. உண்மையாக பல வருடங்களுக்கு முன்பு இதை நான் கஷ்டப்பட்டு கற்றுக்கொண்டேன். அதை பற்றி உங்களுக்கு பின்னர் சொல்கிறேன். இஸ்ரேல் ஜனங்களை எகிப்திலிருந்து வெளியே கொண்டு வருகிற போது அவர்கள் அவருக்கு கீழ்ப்படிந்து இருந்தால் உன்னிலிருந்து எல்லா நோய்களையும் நீக்குவேன் என்று தேவன் வாக்குத்தத்தம் அளித்தார். அவர்கள் கடைபிடித்தார்களா? அவர் அவர்களுக்கு உணவை பரிந்துரைத்தார். ஒவ்வொரு நாளும் தேவதூதனின் உணவை அவர்கள் சாப்பிட்டார்கள். மேலும் தேவன் மோசேவுக்கு கொடுத்த சரீர நலம் மற்றும் சுகாதார சட்டங்களை பின்பற்றிய நாற்பது ஆண்டுகளுக்கு பிறகு சங்கீதம் நூற்றி ஐந்து முப்பத்தி ஏழாவது வசனத்தில் சொல்லப்பட்ட சாட்சி என்ன என்று உங்களுக்கு தெரியுமா? இந்த நேரத்தில் இரண்டு மில்லியன் ஜனங்களை அவர் வெளியே கொண்டு வந்ததாக சொல்லப்படுகிறது. அவர்கள் கோத்திரங்களில் பலவீனப்பட்டவன் ஒருவனும் இருந்ததில்லை. ஒரு நகரத்தில் இரண்டு மில்லியன் ஜனங்கள் இருந்து மருத்துவமனைகள் காலியாக இருக்கிறதை நம்ப முடியுமா? ஒருவராலும் முடியாது. ஒருவராலும். உங்களுக்கு தெரியும், செவிலியர்கள் மற்றும் மருத்துவர்கள் தங்கள் கைகளை மடித்துக் கொண்டு வெறுமனே தங்கள் கடிகாரத்தை பார்த்துக் கொண்டிருப்பார்கள். ஏனென்றால் அனைவரும் சுகமாக இருக்கிறார்கள்.
வடக்கு அமெரிக்காவில் சுகாதார நெருக்கடி இருந்ததற்கான ஒரு காரணம் உங்களுக்கு தெரியுமா? ஏனென்றால் உங்களை நீங்களே கவனித்துக் கொண்டாலும், எல்லா சிறந்த சுகாதார சட்டங்களை பின்பற்றினாலும் இறுதியில் நீங்கள் வயதாகிறதனால் இறந்து போவீர்கள். ஆனால் உங்கள் வாழ்க்கையின் கடைசி முப்பது ஆண்டுகளை நீங்கள் மரிப்பதற்கு செலவிட வேண்டும் என தேவன் விரும்புவதில்லை. மோசேவை குறித்து நீங்கள் வேதத்தில் படித்திருப்பீர்கள். அதில் மோசே மலையின் மேல் ஏறினார் நூற்றி இருபதாவது வயதில். கர்த்தர் சொன்னார், மோசே, நீ மரிக்க வேண்டிய நேரம் இது. நீ மலையின் மேல் என்னிடத்திற்கு ஏறி வந்து அங்கே இருக்க நான் விரும்புகிறேன். நான் எழுதின நியாய பிரமாணத்தையும் கற்பனைகளையும் அங்கே கொடுப்பேன் என்றார். அது மட்டுமல்லாமல் மோசே தேவ பர்வதத்தில் ஏறி போகையில் கர்த்தர் அவரை ஓய்வெடுக்கச் செய்தார். மேலும் மேலும் அவரின் கண்கள் இருளடையவும் இல்லை, அவரது பெலன் குறையவும் இல்லை, அவரது பார்வை இன்னும் தெளிவாகவே இருந்தது. நூற்றி இருபது வயது செயலில் நடவடிக்கையில் தெளிவாக இருந்தார். பின்னர் திடீரென்று இறுதியாக கர்த்தருடைய வார்த்தையின்படியே மரித்தார். நீங்கள் இதை எப்படி புரிந்து கொள்ளப் போகிறீர்கள்? தங்களின் ஆரோக்கியத்தை கவனித்துக் கொள்ளும் பல அன்பான வயோதிகர்களை நான் கண்டிருக்கிறேன். அவர்களுடைய தோட்டத்தில் விழுந்து கிடக்கலாம் என்று தோன்றும் எனக்கு. மேற்கு பரம்பரையில் உள்ளவர்கள் சில ஆபத்துக்கள், விபத்துக்கள், மேற்கத்திய சமூகத்தில் அவர்களின் மோசமான வாழ்க்கை முறைகளால் ஜனங்களுக்கு இதய நோய் மற்றும் நீரிழிவு நோய் வரத் தொடங்குகிறது. கடைசி முப்பது ஆண்டுகள் அதனால் நோய்வாய்ப்பட்டு விடுகிறார்கள். அது நம்முடைய சமூகத்தின் செலவுகளை அதிகரிக்கும். எந்த கட்சியினாலும் அதை ஈடு செய்ய முடியாது. ஆனால் உங்கள் சரீரம் பரிசுத்த ஆவியின் ஆலயம் மற்றும் ஜனங்கள் தங்களை கவனித்துக் கொள்வது குறித்து வேதாகமத்தின் போதனைகளில் புத்துயிர் ஏற்பட்டால் பத்து ஆண்டுகளில் சுகாதார நெருக்கடி நீங்கும். உங்கள் உடலே கோவில் என்று உங்களுக்கு தெரிய வரும். மக்கள் தங்கள் உடலை நன்றாக பார்த்தால் சுகாதார நெருக்கடி நீங்கும். நண்பர்களே, எங்கும் செல்ல வேண்டாம். இன்றைய விளக்க காட்சிக்கு இன்னும் கொஞ்ச நேரத்தில் நாங்கள் திரும்பி வருவோம். இது ரகசியம் அல்ல நண்பர்களே. இன்று மில்லியன் கணக்கான மக்கள் உடல்நல பிரச்சனைகளால் பாதிக்கப்படுகிறார்கள். இது ஒரு முடக்கவாத நோய். அது வாழ்க்கையை குறுக்கி விடுகிறது. முட்டாள்தனமான உடல்நல குறைபாடுகளுக்காக நாம் ஒவ்வொரு ஆண்டும் பில்லியன்களை செலவிடுகிறோம். அது நம் சரீரங்களை உதவுவதை விட காயப்படுத்துகின்றன. ஆனால் நீங்கள் ஆரோக்கியமான மகிழ்ச்சியான வாழ்க்கை வாழ வேண்டிய சரியான மருந்து வேதத்தில் இருக்கிறது என்று நான் சொன்னால் உங்களுக்கு எப்படி இருக்கும்? ஆச்சரியமான உண்மைகள் உங்களுக்கு அற்புதமான ஆரோக்கிய உண்மைகள் என்ற சிறப்பு இலவச இணைப்பை அனுப்ப விரும்புகின்றன. இது ஈர்க்கிற முழு வண்ண இதழ் எட்டு சக்தி வாய்ந்த வேதாகம சுகாதார படிப்பினைகளை நேரடியாக வசீகரிக்கும் வகையில் வழங்குகின்றது. இது இன்று சிறந்த வாழ்க்கை குறித்த வழிகாட்டுதல்களை பின்பற்றுவதற்கான நடைமுறைகளை எளிதாக்குகிறது. ஒவ்வொரு பாடமும் வண்ணமயமான புதிரான உண்மைகளால் நிரம்பியுள்ளது. இது உங்கள் சரீரம், மனம் மற்றும் ஆவி ஆகியவற்றை முன்பை விட வலுவாக வைத்திருக்க உதவும். உங்கள் இலவச நகலை பெற திரையில் காணும் தொலைபேசி எண்ணில் அழைக்கவும் அல்லது இணைய முகவரியை பார்வையிடவும். இந்த நம்ப முடியாத ஆதாரத்தை படித்த பிறகு நிச்சயத்துடன் நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். இன்றைய விளக்க காட்சிக்கு இப்போது திரும்புவோம். மேலும் தேவனின் வார்த்தையிலிருந்து இன்னும் சில அற்புதமான உண்மைகளை அறியலாம்.
தேவனுக்கு நம் ஆரோக்கியம் ஏன் முக்கியம்? ஒன்று கொரிந்தியர் ஆறு பத்தொன்பதாவது வசனத்தில் வேதம் கூறுகிறது, உங்கள் சரீரமானது நீங்கள் தேவனாலே பெற்றும் உங்களில் தங்கியும் இருக்கிற பரிசுத்த ஆவியினுடைய ஆலயமாயிருக்கிறது. அவர் உங்களுக்குள் ஜீவித்துக் கொண்டிருக்கிறார். அவர் உங்களுக்குள் ஜீவிக்கிறார். அவர் வழங்கிய இந்த அற்புதமான உறுப்பை நீங்கள் கவனிக்க வேண்டும் என்று அவர் விரும்புகிறார். நீங்கள் நன்றாக இருப்பீர்கள். மீண்டும் ரோமர் பனிரெண்டு வசனம் ஒன்று பவுல் கூறுகிறார், நீங்கள் உங்கள் சரீரங்களை பரிசுத்தமும் தேவனுக்கு பிரியமான ஜீவ பலியாக ஒப்புக் கொடுக்க வேண்டும் என்று தேவனுடைய இரக்கங்களை முன்னிட்டு உங்களை வேண்டிக் கொள்கிறேன் என்று. ஜீவ பலியாக ஒப்புக் கொடுக்க வருகிற போதெல்லாம் அது ஒரு பரிசுத்தமான தூய்மையான களங்கமற்ற பலியாக இருக்க வேண்டும். ஒரு நல்ல வேதாகம ஜீவியத்துக்கான விதிமுறைகள் என்ன? கிறிஸ்தவர்களுக்கு இருக்க வேண்டிய ஜீவியத்துக்கான விதிமுறைகள் என்ன? நாம் அனைவரும் பின்பற்ற வேண்டிய எளிய கொள்கைகள். ஒன்று கொரிந்தியர் பத்து முப்பத்தி ஒன்றாவது வசனம், ஆகையால் நீங்கள் புசித்தாலும் குடித்தாலும் எதை செய்தாலும் எல்லாவற்றையும் தேவனுடைய மகிமைக்கென்று செய்யுங்கள். எனக்கு உதவுங்கள். தேவனுடைய மகிமைக்கென்று சாப்பிடவும் குடிக்கவும் முடிந்தால் தேவனுடைய மகிமைக்கென்று உண்ணாமலும் குடிக்காமலும் இருப்பது சாத்தியமா? தேவனுக்கு மகிமையை கொண்டு வராததை நிறைய பேர் சாப்பிடுகிறார்கள், குடிக்கிறார்கள். அது அவர்களின் சரீரத்திற்கு நல்லதல்ல. தேவாலயம் இந்த உண்மையை கண்டுபிடிக்க வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். இதை மீண்டும் கண்டுபிடியுங்கள். குறிப்பாக இருக்கட்டும், நீங்கள் கவலைப்படாவிட்டால் மற்றொரு இரவில் எங்கள் வேதாகம கேள்விகளின் போது நாங்கள் அதை பற்றி பேசியிருந்தோம். கிறிஸ்தவர்கள் குடிக்க ஏதேனும் மதுபானங்களை பயன்படுத்தலாமா? நீங்கள் மதுபான கடைக்கு உங்கள் வாகனத்தை ஓட்டிச் செல்வதற்கு ஒரு காரணம் இருக்கும். அது பீர், ஒயின், மதுபானம். ஏனெனில் ஒரு நபர் பீர் மற்றும் ஆல்கஹால் குடிக்கும் போது மற்ற மதுபானங்களுக்கும் அடிமையாகி விடுகிறார்கள். அதை எதிர்த்து போராடுவோம். ஒரு நபர் கொஞ்சமாக குடிக்க ஆரம்பிக்கும் போதே அவர்கள் செய்யாத சாதாரண விஷயங்களை செய்ய தொடங்குவதை நீங்கள் கவனித்திருக்கிறீர்களா? அவர்களின் தீர்ப்பு பலவீனமடைந்து போகும். அவர்கள் அதற்காக அடிக்கடி வருந்துவதாகச் சொல்வார்கள். மீண்டுமாக செய்து அதற்காக வருத்தம் தெரிவிப்பார்கள். இதை என் அனுபவத்தில் பார்த்திருக்கிறேன். நீங்கள் காலையில் எழுந்ததும் சிறையில் இருந்தால் என்னவென்று உங்களுக்கு தெரியாது. நீங்கள் எழுந்ததும் ஒருபோதும் மறக்க முடியாத ஒரு மோசமான சங்கடத்தை செய்திருப்பதை கண்டுகொள்வீர்கள். அல்லது நீங்கள் மதுபானம் அருந்தியதால் உங்களை அறியாமலேயே உங்கள் மீது அக்கறை கொண்ட ஒருவரை நீங்கள் காயப்படுத்தியிருப்பீர்கள். ஒரு ஒரு கிறிஸ்தவன் ஒரு கிறிஸ்தவன் ஏன் சோதனைக்கு உட்பட்டு கீழ்த்தரமாக எதையும் செய்ய விரும்ப வேண்டும்? நோவா குடித்தார், தடுமாறினார். நோவா குடித்தார், நிர்வாணமாக தடுமாறினார். தாவீது ராஜா உரியாவை குடிபோதையில் வைக்க முயன்றான். ஆகவே தனது மனசாட்சிக்கு எதிராக செயல்பட்டான். நிறைய குடித்துவிட்டு அவன் தனது குமாரத்திகளோடு சஞ்சரித்தான். இது நல்ல பதிவல்ல, வேதத்தில் பார்க்கலாம். தங்களை அழித்துக் கொள்கிறவர்கள் மதுவை அருந்துவார்கள். நீதிமொழிகள் இருபது ஒன்றாவது வசனத்தில் வாசிக்கலாம். திராட்சை ரசம் பரியாசம் செய்யும், மதுபானம் அமளி பண்ணும், அதனால் மயங்குகிற ஒருவனும் ஞானவான் அல்ல. நாம் ஞானியாக இருக்கவே தேவன் விரும்புகிறார். ஆல்கஹால் ஒரு போதை வஸ்து. இது மூளை செல்களை அழித்துவிடும். ஒரு நபரின் பகுத்தறிவு திறனை வியத்தகு முறையில் பாதிக்கும். கிறிஸ்தவர்கள் மது அருந்தக்கூடாது.
வேதத்தில் அவர்கள் கொஞ்சம் மதுவை குடித்தார்கள் என்று சொல்லி வேதாகம வாதத்தை முன்வைக்க முடியும் என்று நீங்கள் நினைத்தாலும் இப்போது உங்களுக்கு நன்றாக தெரியும், இது நம் சமுதாயத்தில் மிகவும் அழிவுகரமான வஸ்து என்பதால் அதை ஏன் உங்கள் உதாரணத்தால் ஆதரிக்க விரும்புகிறீர்கள்? மற்றவர்களை கொஞ்சம் கூட தடுமாறச் செய்கிறீர்கள் அல்லவா? சரீரத்தை அழிப்பவர்களை தேவன் என்ன செய்வார்? இது அபாயகரமானது. போதகர் டக், நீங்கள் சட்டபூர்வமாக சிந்திக்கிறீர்கள் என்று சொல்லலாம். நீங்கள் அதை புதிய ஏற்பாட்டுடன் எடுத்து பாருங்கள். தேவன் சொல்வது இதுதான். ஒன்று கொரிந்தியர் மூன்று பதினாறு மற்றும் பதினேழு, நீங்கள் தேவனுடைய ஆலயம். தேவனுடைய ஆலயத்தை கெடுத்தால், இப்போது கெடுத்தால் என்ற வார்த்தையை இங்கே பார்த்தோம். தானியேல் தன்னை தீட்டுப்படுத்தலாகாது என்று தன் இருதயத்தில் தீர்மானம் பண்ணினான். தானியேலின் முழு புத்தகத்திலும் தானியேலை தேவன் ஆசிர்வதித்தாரா? தெளிவான மனதுடன் ஆயுளுடன் ஒரு சிறந்த ஊழியம் செய்ய அவரை ஆசிர்வதித்தாரா? அவர் தனது சரீரத்தை எதுவும் தீட்டுப்படுத்த முடியாது என்று நம்பியதால் அப்படி சொல்லித் தொடங்குகிறார். அவருடைய சரீரம் பரிசுத்த ஆவியானவருக்கு ஏற்ற இடமாக இருக்க வேண்டும் என்று அவர் விரும்புகிறார். தானியேல் ஆவியானவரால் நிரப்பப்பட்டாரா? தானியேல் ஆறாம் அதிகாரத்தில் படியுங்கள். தானியேலுக்குள் விசேஷித்த ஆவி இருந்ததை கண்டதாக அதில் சொல்லப்படுகிறது. அவர் ஆவியினால் நிறைந்திருந்தார். தன்னை தீட்டுப்படுத்திக் கொள்ளவில்லை. வேதம் சொல்கிறது, புதிய ஏற்பாட்டில் நீங்கள் தான் நீங்களே தேவனுடைய ஆலயமாய் இருக்கிறீர்கள் என்று. ஒருவன் தேவனுடைய ஆலயத்தை கெடுத்தால் அவனை தேவன் கெடுப்பார் என்று வேதம் சொல்கிறது. நீங்கள் எல்லோரும் இதற்கு முன்பு அநேகமாக தவறு செய்திருப்பதால் அவர் நம்மை பரிசுத்தமாகவும் தூய்மையாகவும் ஆரோக்கியமாகவும் இருக்குமாறு அழைக்கிறார். ஏன் உங்களுக்கு புரியவில்லை? ஏன் நாம் அப்படி இருக்க விரும்புவதில்லை? ஆக கொலை ஒரு பாவமா? சரி, தற்கொலை? இப்போது நீங்கள் விஷத்தை எடுத்துக்கொள்கிறீர்கள். அது விஷம் என்று உங்களுக்கு தெரிந்தும் அது உங்களை கொல்ல இருபத்தி நான்கு மணி நேரமாகலாம். அது பாவமா? ஆனால் நீங்கள் எடுக்கும் விஷத்திற்கு மரணிக்க வைக்க ஒரு வாரம் எடுத்துக்கொள்ளும் என்பதால் என்ன ஆனது? அது விஷம் என்று உங்களுக்கு தெரியும், அது உங்களை கொன்றுவிடும். அது தற்கொலை என்று ஆகுமா? அதற்கு இருபது ஆண்டுகள் எடுத்தால் என்ன? எந்த கட்டத்தில் அது உங்களை கொல்லப் போகிறது என்று உங்களுக்கு தெரிந்தால் பரவாயில்லை. ஒவ்வொரு சிகரெட் பொட்டலத்திலும் என்ன எழுதியிருக்கிறது? எச்சரிக்கை, இது புற்றுநோயை ஏற்படுத்தும் என்பதை அறியுங்கள். பிறப்பு குறைபாடுகளை ஏற்படுத்தும் என்பதை அறியுங்கள். எல்லா வகையான சிக்கல்களையும் ஏற்படுத்தும் என்று அறியுங்கள். வட அமெரிக்காவில் புகையிலை இரண்டாவது மிகவும் விலையுயர்ந்த போதைப் பொருள். இது நம் சமூகத்திற்கு என்ன செய்கிறது? இப்போது இந்த நிகழ்ச்சியை பார்த்துக் கொண்டிருப்பவர்களிலும் சிலர் இதற்கு அடிமைப்பட்டிருக்கலாம், போராடி கொண்டிருக்கலாம் என்று எனக்கு தெரியும். நன்றாகவே அதை நான் உணர்கிறேன். புகைப்பிடிப்பதை விட்டுவிடுவது அவ்வளவு கஷ்டமல்ல. நான் அதை நூறு முறை செய்திருக்கிறேன். ஆமாம், விட்டுவிடாமல் இருப்பது மோசமான காரியம். அதனால் தான் மார்க் ட்வெயின் சொன்னார், புகைப்பிடிப்பதை விட்டுவிடுவது எளிது. நான் அதை நூறு முறை செய்திருக்கிறேன். நான் விட்டுவிடுவேன், பின்னர் தொடங்குவேன், நான் விலகுவேன். அம்மா புகைப்பிடித்தார், அப்பா புகைப்பிடித்தார், தாத்தா பாட்டி புகைப்பிடித்தார்கள். என் முதல் சிகரெட்டை எடுப்பதற்கு முன்பு என் வாழ்க்கையில் இரண்டாவது கை மற்றொன்றை பிடித்துக் கொண்டிருக்கும்.
இதை நான் பழகிக்கொள்ள மிகவும் எளிதாக இருந்தது, விட்டு விலகுவதற்கு மிகவும் கடினமாக இருந்தது. ஆனால் கிறிஸ்துவினால் நாம் எதையும் விட்டு விலக முடியும். அதனால் நான் எவ்வளவு பணம் சேமித்தேன் என்று தெரியுமா? நீங்கள் புகைப்பிடிப்பதை விட்டுவிட்டால் அந்த பணத்தை சேமித்து ஒரு வீட்டை வாங்க முன்பணமாக செலுத்த முடியும். அவர் உங்களுக்கு ஜெயத்தை தருகிறவர். என்னவாக இருந்தாலும் ஓபியாய்டுகள் மற்றும் போதைப் பொருட்களுக்கு அடிமையானவர்களுக்கு சிக்கல் இருக்கும். அது ஆல்கஹால் மற்றும் சிகரெட்டுகளில் மட்டுமல்ல. நாம் தவறாக எந்த ஒரு போதைப் பொருளையும் பயன்படுத்துவதற்கு தேவன் விரும்புவதில்லை. இப்படிப்பட்ட வஸ்துக்களுக்கு அடிமையான நபர்களுக்காக நாங்கள் பேசுகிறோம். அது அவர்களின் வாழ்க்கையை கட்டுப்படுத்துகிறது. கிறிஸ்தவர்களுக்கு அடிப்படையான நல்ல சுகாதார விதி அது. முதிர்ச்சி பெற்ற ஒவ்வொரு மனிதனுக்கும் எல்லா விஷயங்களும் தற்காலிகமானது. எனவே உங்களுக்கு தெரியும், புசிப்பும் குடிப்பும் குறித்து வர்த்தக ரீதியான வெளிச்சத்தின் சூழலில் சிந்திக்க வேண்டும். உங்களுக்கு பச்சை விளக்கு கிடைத்துவிடும். இதன் பொருள் என்ன? போ, சிகப்பு விளக்கு, நிறுத்து, மஞ்சள், மெதுவான வேகத்தில் செல். <laughs> மஞ்சள் நிறத்தை பார்க்கும்போது நீங்கள் என்ன செய்வீர்கள்? மஞ்சள் என்றால் எச்சரிக்கையுடன் இருப்பீர்கள் இல்லையா? சில விஷயங்கள் முற்றிலும் இருக்கக்கூடாது. ஆம், தேவன் அருவருப்பானது என்று சொல்லும் விஷயங்களை நீங்கள் சாப்பிடக்கூடாது. இறைச்சி சாப்பிடப் போகிறீர்கள் என்றால் மஞ்சள் ஒளி. சுத்தமான இறைச்சியை நடுநிலையோடு சாப்பிடுங்கள். ஆம், நீங்கள் இனிப்புகள் சாப்பிடப் போகிறீர்கள் என்றால் இறைச்சி மட்டுமல்ல, உங்களுக்கு இப்போது நிறைய விஷயங்கள் இருக்கின்றன. உபசரிப்பில் அவ்வப்போது பரவாயில்லை, ஆனால் நீங்கள் ஒவ்வொரு உணவிலும் இனிப்பு சாப்பிடுகிறீர்கள் என்றால் அது உங்களை வாட்டத் தொடங்கும். பின்னர் நிச்சயமாக பச்சை விளக்கு, ஆசீர்வாதம் போ. ஆனால் உங்களுக்கு தெரியும், நீங்கள் எதையும் மிகைப்படுத்திக் கொள்ளலாம். நான் சில ஆராய்ச்சி செய்தேன். தடை செய்யப்பட்ட மரத்தில் என்ன பழம் இருக்கிறது என்று யோசித்திருக்கிறீர்களா? அது உண்மையில் ஒரு சாக்லேட் மரம் என்று நான் நம்புகிறேன். நான் ஒருவனை பற்றி கேள்விப்பட்டேன், என்னை மன்னியுங்கள். அவர் ஒரு பூதத்தை கண்டுபிடித்தார். உண்மை கதை. அவர் விளக்கை தேய்த்தார். பூதம் வெளியே வந்து உங்களுக்கு மூன்று விருப்பங்கள் இருக்கிறது என்றது. உடனே இவர் எனக்கு ஒரு பில்லியன் டாலர்களை கொண்ட வங்கிக் கணக்கு வேண்டும் என்றார். பு, அவருக்கு பில்லியன் டாலர்களை கொண்ட ஒரு வங்கிக் கணக்கு கிடைத்துவிட்டது, சுவிஸ் வங்கிக் கணக்கு. இப்போது அடுத்தது, எனக்கு ஒரு அழகான சிவப்பு நிற இத்தாலிய விளையாட்டு போட்டி கார் வேண்டும் என்றார். ஃபு, மாசரோட்டி காரும் கிடைத்தது. இப்போது மூன்றாவது விஷயம், நான் பெண்களை எதிர்க்க முடியாதவனாக இருக்கிறேன் என்றார். ஃபு, அவரை சாக்லேட் பெட்டியாக மாற்றியது. <laughs> நான் வேடிக்கையாக நினைத்தேன். எனவே நான் இதை சொல்வதற்கு முன் அதை சொல்ல வேண்டியிருக்கிறது, ஏனென்றால் இது மிகவும் அபாயகரமானது. அக்டோபர் இரண்டாயிரத்தி பதினேழின் நோய் கட்டுப்பாடு மற்றும் தடுப்பு மையங்களால் கடந்த மாதம் வெள்ளிக்கிழமை வெளியிடப்பட்ட ஒரு சிக்கலான பிரச்சினைக்குரிய புதிய அறிக்கை நாற்பது சதவீத அமெரிக்க பெரியவர்களையும் இருபது சதவீத இளம் பருவத்தினர்களில் பருமனானவர்களையும் சுட்டிக்காட்டுகிறது. இருபது சதவீத இளம் பருவத்தினர் பருமனானவர்கள்.
அமெரிக்காவில் இதுவரை பதிவு செய்யப்படாத மிக உயர்ந்த விகிதங்கள் இவைகள். பல ஆண்டுகளாக இதை நாங்கள் கேள்விப்பட்டிருந்தாலும் அது சிறப்பாக மாற்ற முடியவில்லை. மோசமாகத்தான் போகிறது. ஏராளமாக அழிக்கப்பட்டிருக்கிறோம். ஒவ்வொரு ஆண்டும் ஊட்டச்சத்து குறைபாடு, பட்டினியால் மக்கள் இறந்து கொண்டிருக்கிறார்கள். இப்போது நம் நாட்டில் ஜனங்கள் அதிகமாக சாப்பிடுவதால் இறந்து கொண்டிருக்கிறார்கள். அதிக ஊட்டச்சத்து நீங்கள் சொல்லலாம். வேதம் மிகவும் தெளிவாகச் சொல்கிறது. கலாத்தியர் ஆறு ஏழாவது வசனம், மோசம் போகாதிருங்கள், தேவன் தம்மை பரியாசம் பண்ண ஒட்டார். மனுஷன் எதை விதைக்கிறானோ அதையே அவன் அறுப்பான். மோசமாக நம்மை பாதிக்கக்கூடிய ஒன்று சோடா. அது ஒரு திரவ இனிப்பு. அதுதான் இது. எனக்கு ஒரு நண்பர் இருக்கிறார். அவரை நான் கொஞ்ச காலம் பார்க்கவில்லை. நான் அவரை மீண்டும் ஒரு நாள் பார்த்தேன். அவர் முப்பது பவுண்டுகள் எடை குறைந்து காணப்பட்டார். நான் கேட்டேன் எப்படி என்று. சோடா குடிப்பதை விட்டுவிட்டேன் என்றார். அவ்வளவுதான். உடற்பயிற்சி செய்யவில்லை, உணவை மாற்றவில்லை, சோடா குடிப்பதை மட்டும் விட்டுவிட்டதால் முப்பது பவுண்டுகள் குறைந்து விட்டது. குழந்தைகள் எப்போதும் ஒரு சோடா பாப்பை வைத்துக் கொண்டு நடப்பதை நீங்கள் பார்த்திருக்கலாம். அவர்கள் உடல் பருமனுடன் போராடுகிறார்கள். அது அவர்களை நீரிழிவு நோய்க்கு வழிவகுக்கிறது. அவர்கள் வாழ்க்கையை தொடங்குவதற்கு முன்பே நோய்வாய்ப்பட தொடங்கி விடுகிறார்கள். இது தேவனின் சித்தம் அல்ல. இந்த நடைமுறை மாற்றங்களை கொண்டு வர நமக்கு தேவனின் வல்லமை தேவை. ஆமென். வேதாகம சுகாதார கொள்கைகள் இன்றும் நடைமுறையில் இருக்கிறதா? தேவன் தனது வார்த்தைகளில் கொடுக்கும் சில நியமங்களை பாருங்கள். எளிமையான விஷயங்கள் நீங்கள் லேவியராகமம் பதிமூன்று நாற்பத்தி ஆறில் காணலாம். தனிமைப்படுத்தப்பட்ட நடைமுறைகள் தொற்று நோயை கட்டுப்படுத்தும். எபோலி நெருக்கடியை பற்றி நீங்கள் எப்போதாவது கேள்விப்பட்டிருக்கிறீர்களா? லேவியராகமத்தில் அவர்கள் கண்டறிந்திருக்கிறார்கள். லேவியராகமத்தில் சொல்லப்பட்ட தனிமைப்படுத்தப்பட்ட நடைமுறைகளை பின்பற்ற தொடங்கினதால் அந்த நோய் சுகமானது. மனித உடல் கழிவுகள் புதைக்கப்பட வேண்டும். இது எளிய சுகாதார முறை. நான் பல நாடுகளில் இருந்திருக்கிறேன், உங்களுக்கு தெரியும். பெரும்பாலோர் குளியலறைக்கு என்று நிர்மாணிக்கப்பட்ட இடங்களை பெற்ற நாடுகளை பார்த்திருக்கிறோம். குளியலறைகள் இல்லாத சில இடங்கள், சில இடங்கள் மட்டுமே. அங்கும் நான் இருந்திருக்கிறேன். அங்கு அவர்களுக்கு எல்லா வகையான நோய்களும் இருக்கிறது. உடலை உள்ளேயும் வெளியேயும் கழுவுவதனால் கிருமிகள் கட்டுப்படுத்தப்படும். நீங்கள் நிறைய தண்ணீர் குடிக்க வேண்டும். நல்ல நீர், சுத்தமான நீர். மக்கள் சில நேரங்களில் தண்ணீரே குடிக்க மாட்டார்கள். காஃபின் போதையை பற்றி நான் எதுவும் சொல்ல வேண்டியதில்லை. அதிகப்படியான காஃபின் தொடர்பான பிரச்சனைகள் காரணமாக கடந்த ஆண்டு இருபத்தி நான்காயிரம் பேர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக நான் படித்திருக்கிறேன். நிறைய குழந்தைகள். தார்மீகமான வாழ்க்கை பாலியல் நோயை தடுக்கும். அது சுயமாக புரிந்து கொள்ளப்பட்ட உண்மை. விலங்குகளின் கொழுப்பு இரத்தத்தை சாப்பிடக்கூடாது என்று வேதம் சொல்வது உங்களுக்கு தெரியுமா? புதிய ஏற்பாட்டிலும் சொல்கிறது. அப்போஸ்தலர் பதினைந்தாம் அதிகாரத்தை படியுங்கள். போதகர்கள் அதை குறித்து பேசுவதை கிறிஸ்தவர்கள் ஒருபோதும் காது கொடுத்து கேட்க மாட்டார்கள். சாப்பிடும் உணவு மட்டும் தீங்கு விளைவிக்காது, வெறுப்பும் கசப்பும் கூட ஒருவரின் ஆரோக்கியத்திற்கு தீங்கு விளைவிக்கும். சிலர் சாப்பிடுவதால் சரீரம் நோய்வாய்ப்படுகிறது. அதிகம் சாப்பிடுவதால் நிறைய பேர் வியாதிப்படுகிறார்கள், வேதனைப்படுகிறார்கள். கசப்பானவர்கள் வெறுப்பை ஊட்டி வைத்திருக்கிறார்கள். அவர்களால் மன்னிக்க முடியாது. மன அழுத்தம் உங்கள் ஆரோக்கியத்தை பாதிக்கும். நிச்சயமாக நான் குறிப்பிட்டபடி நல்ல உணவும் கூட அதிகமாக சாப்பிடுவதால் நம்மை பாதிக்கும். இந்த சுமோ மல்யுத்த வீரர்களுக்கு கொஞ்ச கால பெருமை இருக்கிறது, ஆனால் மிக குறுகிய வாழ்வும் இருக்கிறது.
நம் சரீரத்திற்கு சரியான ஓய்வு தேவை. இன்றைய காலகட்டத்தில் கணினிகள் மற்றும் மிளிரும் விளக்குகள் போன்ற மகிழ்விக்க நிறைய விஷயங்கள் இருப்பதினால் மீளமைக்கப்படுவதில்லை. வருத்தமாக இருக்கிறது. நம் வயது ஜனங்கள் தூக்கத்தில் குறைவாக இருந்த காலம் ஒருபோதும் இருந்ததில்லை. அது உங்கள் வாழ்வை குறைத்து விடுகிறது. உடற்பயிற்சி, உழைப்பு முக்கியம். தேவன் மனிதனை அழைத்துச் சென்ற ஏதேன் தோட்டத்தில் வைத்துச் சொன்னார், ஆடையை அணிந்து கொள், வேலையை செய், சுறுசுறுப்பாக இரு. நீங்கள் உழைக்க வேண்டும். தேவன் உங்களுக்கு மாமிசமுள்ள சரீரத்தை கொடுத்திருக்கிறார். நீங்கள் உழைக்காவிட்டால் சக்தி குறைவால் உடல் மெலிந்து போகும், உங்கள் எலும்புகள் பலவீனமடையும். தேவன் உங்களை பிரயோஜனப்படுத்திக் கொள்ளுங்கள் அல்லது வீணராவீர்கள் என்றார். உழைப்பு உங்கள் விசுவாசத்தினால் சாத்தியம். நீங்கள் அதை பகிர்ந்து கொள்ள வேண்டும் அல்லது நிச்சயமாக இழந்து போவீர்கள். நேர்மறையான அணுகுமுறையை கொண்டிருங்கள். வேதம் கூறுகிறது, மன மகிழ்ச்சி நல்ல ஔஷதம் என்று. பரலோகத்தில் உள்ளவர்கள் என்ன செய்கிறார்கள்? விலங்குகளை அடித்து சாப்பிடுகிறார்களா? இல்லை. வேதத்தில் என் பரிசுத்த பர்வதம் எங்கும் தீங்கு செய்வார் யாரும் இல்லை என்று ஆண்டவர் சொல்கிறார். எனவே தேவன் நான் விரும்பும் இந்த மாற்றங்களை எப்படி செய்து முடிப்பார்? அவர் தீங்கை எடுத்து போடுவார். வேதம் கூறுகிறது, எசேக்கியேல் பதினொன்று பதினெட்டு, அவைகள் வெறுக்கத்தக்க விஷயங்கள். இதை கவனியுங்கள். உங்களுக்கு உங்களுக்கு நலமான இருதயத்தை கொடுத்து உங்கள் உள்ளத்திலே புதிதான ஆவியை கட்டளையிட்டு உங்களை என் கட்டளைகளில் நடக்கவும் என் நியாயங்களை கைக்கொள்ளவும் அவைகளின்படி செய்யவும் பண்ணுவேன் என்கிறார். எப்படி கடைபிடிக்க வேண்டும்? அவர் நமக்குள் ஒரு புதிதான ஆவியை கட்டளையிட்டிருக்கிறார். இப்போது நம் வாழ்க்கையில் மாற்றங்களை கொண்டு வருவது கஷ்டமாக இருக்குமா? ஆமென். நான் நாற்பது ஆண்டுகளாக ஐஸ்கிரீமுக்கு அடிமையாக இருந்தேன் என்று உங்களுக்கு தெரியுமா? ஆன்லைனில் கேட்கக்கூடிய ஒரு பிரசங்கம் எனக்கு கிடைத்தது. அது நலமான குளிர் அறிக்கை என்று அழைக்கப்படுகிறது. இது ஒரு உண்மை கதை. அது எனக்கு நான் அடிமையாகிவிட்டேன். நான் போராடினேன். அது எனக்கு ஒரு பெரிய போராக இருந்தது. சுமார் ஆறு ஆண்டுகளுக்கு முன்பு இறுதியாக நான் விடுதலையை உணர்ந்தேன். அதற்கு முன்னால் நான் ஒவ்வொரு நாளும் ஐஸ்கிரீம் சாப்பிட்டுக் கொண்டே இருப்பேன். அதனால் போராட்டம் என்ன என்பது எனக்கு தெரியும். அது போன்ற ஒரு சாதாரண விஷயம் இது. அது என்னை துன்புறுத்தியதாக தெரியவில்லை. ஆனால் எனக்குள் ஒரு பிடியை கொண்டிருப்பதை உணர்ந்தேன். உங்கள் போராட்டங்கள் எதுவாக இருந்தாலும் உங்களுக்கு வெற்றியை தர தேவன் விரும்புகிறார். உங்களில் எத்தனை பேர் அவரிடம் கேட்க விரும்புகிறீர்கள்?
நம் மோசமான உலகத்திற்கான தேவனின் திட்டத்தை அறிய விரும்புகிறீர்களா? ஊக்கமளிக்கும் மற்றும் அறிவூட்டும் ஆச்சரியமூட்டும் உண்மைகள் வேதாகம பாட வழிகாட்டிகள் இருபத்தி ஏழு வேதத்தின் அடிப்படையில் சிறப்பான மேலான பாடங்களை வழங்குகின்றன. ஒவ்வொரு ஆய்வு வழிகாட்டியும் உங்கள் வாழ்க்கையின் மிக முக்கியமான கேள்விகளுக்கான நிச்சயமான வேதாக பதில்களை நோக்கி உங்களை வழிநடத்தும். ஆங்கிலம், இந்தி, தமிழ் மற்றும் தெலுங்கு மொழிகளில் கிடைக்கிறது. காத்திருக்க வேண்டாம். Book store dot A F T V dot I N என்ற இணையதளம் மூலம் உங்கள் முழுமையான ஆய்வு வழிகாட்டிகளை இன்றே ஆர்டர் செய்திடுங்கள். ஐம்பது வருடங்களுக்கும் மேலாக அமேசிங் ஃபேக்ட் ஊழியங்கள் நற்செய்தியை உலகம் முழுவதும் பகிர்ந்து கொண்டிருக்கிறது. இயேசுவின் சித்தத்தின்படி அனைத்து மக்களுக்கும் நித்திய சுவிசேஷத்தை அறிவித்துக் கொண்டிருக்கிறது. உங்கள் ஜெபத்திற்கும் ஆதரவிற்கும் நன்றி.
இன்றைய இலவச சலுகையை விண்ணப்பிக்க மறந்து விடாதீர்கள். அது நிச்சயம் ஆசீர்வாதமாய் இருக்கும். உங்களது தொடர்ச்சியான ஆதரவுக்கு நன்றி. நாங்கள் இயேசு கிறிஸ்துவின் சுவிசேஷத்தை உலகெங்கிலும் கொண்டு செல்கிறதினால் நீங்கள் அடுத்த வாரம் இணைந்திருக்க உதவி செய்து கர்த்தருடைய வேத வார்த்தையில் மூழ்கி அற்புத உண்மைகளை ஆராயச் செய்வோம். இந்த நிகழ்ச்சி அமேசிங் ஃபேக்ட்ஸ் ஊழியத்தின் நண்பர்களால் உங்களிடம் கொண்டு வரப்பட்டிருக்கிறது.